பெரிய பெரிய பில்டிங் கட்டி பெருமை அடிப்பாங்க. யாரு யாருக்கு சாப்பிடுறதுக்கு வக்கில்லையோ, ஆடை அணிய வக்கில்லாதவர்கள், காலில் செருப்பு போடுறதுக்கு வசதி இல்லாதவர்கள், பரம ஏழைகள். இன்னும் சொன்னாங்க, ஆட்டிடையர்களாக இருக்கக்கூடியவர்கள் மாட மாளிகைகள் கட்டி பெருமை அடிப்பாங்கன்னா. சரி, கவனமா கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பதில் சொல்ல அவர் எழும்பி போனார். கொஞ்ச நேரத்துக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, வந்து கேள்வி கேட்டவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமாண்டாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எனக்கிட்ட நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. கால யா உமர் அத்தத்ரி மன் இஸ்ஸாயில், கேள்வி கேட்டவர் யாருன்னு தெரியுமாண்டாங்க. சொன்னாங்க, அல்லாஹ் ரசூலுஹு ஆலம், அல்லாஹ்வும் அவன் தூதரும் தான் நன்கு அறிந்தவர்கள் என்ன. நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அத்தாக்கும் ஜிப்ரீல் யுஅல்லிமுக்கும் தீனக்கும், உங்களிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார், உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு கற்று தந்தார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார், மார்க்கத்தை உங்களுக்கு கற்று தந்தார். அப்படின்னா நான்கு கேள்விகள்ல மார்க்கம் வந்துட்டு, ஈமான், இஸ்லாம், இஹ்சான், இல்மு ஆஹிரி ஜமான் என்கிற நான்கு கேள்விகள் தான் கேட்டாங்க. பதில் சொல்லப்பட்டுச்சு. அதுக்கு தான் இஸ்லாத்தை பத்தி கேட்டாங்க, அஞ்சு கடமைகளை சொன்னாங்க. ஈமான பற்றி கேட்டாங்க, ஆறு அம்சங்களை சொன்னாங்க. இஹ்சானை பத்தி கேட்டாங்க, முஷாஹதா முராகபா என்ற ரெண்டு நிலைமையை சொன்னாங்க நபி அலைஹிஸ்ஸலாம். கடைசியா கட கியாமத் நெருங்கிட்டா உண்டாகிற நிலைமையை கேட்டாங்க, அதுக்கு பதில் சொன்னாங்க. இந்த நாலு கேள்விகளுடைய பதில தீன் சொன்னாங்க. அப்ப கியாமத் நெருங்கினா உண்டாகிற நிலைமைகளை பற்றி அறிஞ்சு கொள்றது இது தீன்ல உள்ளது. ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ரஹிமல்லாஹு இம்ரான் அரஃப ஜமானஹு வஸ்தகாமத் தரீகத்துஹு. அல்லாஹ் தஆலா ஒரு மனுஷனுக்கு ரஹ்மத் செய்வானா, அவன் யாருண்டா, அவர் எப்படிப்பட்டவருண்டா, அரஃப ஜமானா, அவர் வாழ்ற காலத்தை விளங்கினார், தான் வாழும் காலத்தை விளங்கினார். வஸ்தகாம தரீகத்துஹு, அந்த வாழும் காலத்துடைய வழிமுறையிலே அவர் ஸ்திரப்பெற்றாரே, அப்படியான மனிதனுக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்வானாக துஆ செஞ்சான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்க காலத்தை விளங்குறன்றதுல பொதுவா காலங்கள் என்று வரக்கொள்ள ஹதீஸ்கள்ல அஞ்சு காலங்களை பத்தி சொல்லப்படுது. நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, தகூனு நுபுவத்து ஃபீக்கும் மாஷா அல்லாஹ் அன் தகூன், உங்களிலே நுபுவத்துடைய காலம் அல்லாஹ் நாடுகின்ற வரைக்கும் இருக்கும் என்றார். நுபுவத்துடைய காலம் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்தோட முடிவடையுது. சும்மா யர்ஃபஉஹு அல்லாஹு இதா ஷா, அந்த காலத்தை அல்லாஹ் தஆலா நாடுகின்ற பொழுது உயர்த்தி விடுவான் என்றார். சும்ம தகூனுல் ஹிலாஃபத்து அலா மின்ஹாஜின் நுபுவா, சொன்னாங்க பின்னால ஹிலாஃபத் நுபுவத்துடைய அதே மன்ஹஜ்ல நடக்கும் என்றாங்க, அதே முறையில. அதை பத்தி இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அல் ஹிலாஃபத்து பாதி சலாசூன சனா, எனக்கு பின்னால் ஹிலாஃபத் முப்பது வருடங்கள் என்றாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, சும்மா யகூனு முல்கன் ஆல்வன், பின்னால அந்த ஹிலாஃபத்துடைய வடிவத்தில் உள்ள அரசாட்சி நடக்கும். ஹிலாஃபத் என்றது Abu Bakr, Umar, Usman, Ali, Hasan ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தோட முடியுது. அது அது முப்பது வருஷமா பூர்த்தி ஆயிட்டு அதுக்கு பின்னால நபி அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, சும்மா யகூனு முல்கன் ஆல்வன், பின்னால அந்த அதே ஹிலாஃபத்துடைய வடிவத்தை பற்றி பிடித்த ஒரு அரசாட்சி முறை நடக்கும். அதே வடிவத்தை பற்றி பிடித்த அரசாட்சி முறை என்றா ஆல்வன் சொல்றது இந்த கடைவாய் பற்களால கடிக்கிறவருக்கு சொல்ற, கடிச்சு புடிச்சு கொள்றது. நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இல்தமிசு பிசுன்னதி வசுன்னத்தில் குலஃபாயிர் ராஷிதீன் அல் மஹ்தியீன் அத்து அலைஹா பின் நவாஜித், நீங்க என்னுடைய வழிமுறையையும் என்னுடைய நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களுடைய வழிமுறைகளையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு சொன்னாங்க. கடைவாய் பற்களால் அதனை கடித்து பிடித்துக் கொள்ளுங்கள் என்றாங்க.
அந்த மாதிரி ஹிலாபத்துடைய வடிவத்தை பற்றி பிடித்த ஒரு அரசாட்சி முறை நடக்கும். ஹிலாபத்துடைய வடிவம் என்றா ஒரே ஆட்சியாளருக்கு கீழால, ஒரே தலைவருக்கு கீழால, ஒரே அமீருக்கு கீழால முழு உலக முஸ்லிம்களும் பைய செஞ்சு அவங்க வழிநடாத்தப்படுறதுக்கு பேர். இது சுமார் ஆயிரத்தி முன்னூறு வருஷங்களுக்கு மேலால நடந்துச்சு. ஹிலாபத்துடைய காலத்தையும் சேர்த்தா இதோட ஆயிரத்தி முன்னூறு வருஷங்கள் தாண்டது இதுக்கு. ஹிலாபா உஸ்மானியா வெளுத்தாட்டுப்படும் வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள் வரைக்கும் இந்த ஆட்சி முறை நடந்துச்சு உலகத்துல. அந்த காலத்துல முஸ்லிம் என்றா ஒரு கௌரவம் இருந்துச்சு, கண்ணியம். முஸ்லிம் என்றா அது ஒரு சாம்ராஜ்யம். இஸ்லாம் என்றா யாரும் பயந்து நடுங்குற நிலைமை, லேசான ஒரு நிலைமை இல்ல, பயங்கரமான பயம், பயப்படுவாங்க. ஏன் உலகத்துல இருநூறு கோடி முஸ்லிம்கள் என்றா இருநூறு கோடியும் ஒரே தலைமைத்துவத்துக்கு இல்ல. அவங்களுக்கு இடையில பாஸ்போர்ட் இல்ல, விசா இல்ல, என்ன இல்ல, அந்நிய அந்நியர் என்ற பிரிவு எதுலையுமே இல்ல. இன்றைக்கு சவுதியை நாங்க முஸ்லிம் நாடு என்று சொல்றோமே, சவுதிக்கும் எங்களுக்கும் என்ன சகோதரத்துவம் இருக்குது? சவுதிக்கு போறதுக்கு எங்களுக்கு ஏன் பாஸ்போர்ட் தேவை? ஏன் தேவை? எதுக்கு பாஸ்போர்ட், எதுக்கு விசா? நாங்க அந்நியர்கள். நாங்க யாரு சொல்லுங்க? அந்நியர்கள். இந்த அந்நியர்களாக இருக்கல்ல, எங்கடவங்களா இருந்தா. இன்னைக்கு பலஸ்தீன்ல சிரியால இவ்வளவு அடி நடக்குது, கேட்பார் பார்ப்பார் இல்லாத நிலைமையில அடிக்கிறான். யார் திரும்பி பார்த்தாங்க? யார் பார்த்தாங்க? ஏன் அந்நிய நாட்டு ஆட்கள். குர்ஆன் சொல்லுது, இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஃமின்கள் என்றால் அவங்க சகோதரர்கள் தான். என்ன அந்நியம் அதுல? இந்த அந்நியத்தை உருவாக்குறதுக்கு தான் அல்லாஹ்வுடைய விரோதிகள் திட்டம் போட்டு இந்த ஆட்சியை இல்லாமாக்கினாங்க, இந்த ஹிலாபத்தை இல்லாமாக்கினாங்க.
அல்லாஹ் அல்லாஹ் தஆலா தீனுடைய விளக்கங்களை எல்லாருக்கும் நசீபாக்கணும். அந்த அது ஒரு ஃபித்னா, ஃபித்னத்து சர்ரான்னு சொல்றது. எது? அந்த ஹிலாஃபத்துடைய முறையை வெளுத்தாட்டிய அந்த சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஃபித்னான்னு சொன்னார். இனி அதை பத்தி நான் பேசுறதுக்கு முன்னால் இந்த ஹதீஸை சொல்லி முடிகிறேன். அதாவது எத்தனாவது காலம் சொன்னேன்? காலங்களை பத்தி சொல்லி வந்தேன். எத்தனை காலங்கள்? அஞ்சு. முதலாவது நுபுவத்துடைய காலம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முடிஞ்சு. ரெண்டாவது ஹிலாஃபத்துடைய காலம் சொல்லுங்க, முப்பது வருஷத்தோட முடிஞ்சு. மூணாவது அதே ஹிலாஃபத்துடைய வடிவத்தில் உள்ள அரசர்களுடைய காலம், அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதோட முடிஞ்சு. அதுக்கு பின்னால சொன்னாங்க சும்மா தக்கூனு முல்கன் ஜபரியத்தன், பின்னால் கொடுங்கோன்மை ஆட்சி நடக்கும். நாங்க வாழ்ற காலம், நாங்க வாழ்ற காலம் ஒரு நாளை விட்டு அடுத்த நாள் முந்தின நாளை விட கெட்டதா இருக்கும். ஒரு வருஷத்தை விட்டு அடுத்த வருஷம் முந்திய வருஷத்தை விட கெட்டதா இருக்கும். இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும் வரைக்கும். மாமின் ஐயாமின் இல்ல பஅதஹு ஷர்ரும் மின்ஹு. ஒரு காலம் அடுத்த காலத்தை விட, அடுத்த காலம் முந்தின காலத்தை விட கெட்டதாக இருக்கும். இதுதான் நகர்வாக இருக்கும். ஒரு காலத்துக்கு புற வரக்கூடிய காலம் அதை விட கெட்டதா இருக்கும் நாங்க நபி அலைஹிஸ்ஸலாம். அதுக்கு போற சொன்னாங்க சும்மா தக்கூனு ஹிலாஃபத வரஹ்ம, பின்னால ஹிலாஃபத் உம்மத்துக்கு ரஹ்மத்தா இருக்கும். அது இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹிலாஃபத், கலீஃபத்துல்லாஹில் மஹ்தி வெளியாகிற நாள் இந்த ஹிலாஃபத் உண்டாகும். அப்ப நாங்க இருக்கிற காலம் சொல்லுங்க, அடக்கி ஆளப்படும் காலம், கொடுங்கோன்மையுடைய காலம், நாங்க வாழ்ற காலம்.